தூத்துக்குடியில் மாவட்ட அளவிலான சிலம்ப போட்டியில் 6 வயது சிறுவன் சந்தோஷ் குருநாதன் இரட்டை கம்பு சுற்றுதலில் தங்கப்பதக்கம் வென்று சாதனை படைத்துள்ளார். இச்சாதனைக்குரிய சந்தோஷ் குருநாதனுக்கு வாழ்த்துக்கள் குவிந்த வண்ணம் உள்ளன. தூத்துக்குடி மாவட்ட சிலம்ப விளையாட்டு சங்க சார்பில் மாவட்ட அளவிலான சிலம்ப போட்டி நடைபெற்றது. இதில் தூத்துக்குடி, திருச்செந்தூர், கோவில்பட்டி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த 500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர் கலந்து கொண்டு விளையாடினர். போட்டிகளை மாவட்ட விளையாட்டு அதிகாரி பேட்டரிக் மற்றும் தூத்துக்குடி மாவட்ட சிலம்ப விளையாட்டுச் சங்க செயலாளர் மணி கணேஷ் ஆகியோர் துவங்கி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து போட்டிகள் ஒற்றை கம்பு, இரட்டை கம்பு, தொடுதல் முறை என மூன்று பிரிவுகளாக நடைபெற்ற போட்டியில் மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு தங்களின் திறமைகளை வெளிப்படுத்தினர். சிறுவன் சந்தோஷ் குருநாதன் இரட்டை கம்பு சுற்றுதலில் தங்கப்பதக்கமும் ஒற்றை கம்பு சுற்றுதலில் வெள்ளிப் பதக்கமும் வென்று சாதனை படைத்தார். இதேபோல் தூத்துக்குடியில் நடைபெற்ற உலக அளவிலான வேர்ல்டு ரெக்கார்டுக்கான நடைபெற்ற சிலம்பு போட்டியில் 6 வயது சிறுவன் சந்தோஷ் குருநாதன் தொடர்ந்து 3 மணி நேரம் சிலம்பம் சுற்றி சாதனை படைத்துள்ளார். தங்கப்பதக்கமும் வென்றுள்ளார் சந்தோஷ் குருநாதன். தேசிய அளவில் மாநிலம், தென்மண்டலம் மற்றும் மாவட்ட அளவிலான சிலம்ப போட்டியில் தொடர்ந்து பதக்கங்களை குவித்து வரும் 6 வயது சிறுவன் சந்தோஷ் குருநாதனுக்கு தூத்துக்குடி கணேஷ்கா சிலம்ப கழக மாஸ்டர் மணி கணேஷ் பயிற்சி அளித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கதாகும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.